Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good morning to all. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலங்காத்தால நல்லா செமையான வெயிலுங்க. எப்பவும் போல ரொட்டீன் ஒர்க் எல்லாமே இன்றைக்கி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஹர்ஷன் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு. அவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம் இன்னைக்கு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து சாதத்தை நல்லா வந்து குடசலாக வடித்து கொஞ்சம் உப்பு போட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, அடுத்தது வந்து பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டியிருக்கேன். காரம் சாப்பிட்ற பசங்களாக இருந்தால் காரம் சேர்க்கலாம். அவன் காரம் சுத்தமாகவே தொட மாட்டேங்கிறான். அதனால் மிளகா ஒரு மிளகா கூட தாளிக்காமல் அப்படியே அவனுக்கு அதில் போட்டு நல்லா நிறைய பால் விட்டு கொஞ்சமாக தயிர் விட்டு, ஏன்னா மத்தியான நேரத்துக்கு புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து கொஞ்சமாக தயிர் கொஞ்சம் பால் கூட விட்டு நல்லா நல்லா மசிச்சு அவனுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்தாச்சுங்க. தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காரம் இல்லாமல் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். எடுத்துன்னு போனாங்க. அதான் ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதாம் வச்சுருந்தா, அடுத்தது வந்து நட்ஸு, அப்புறம் முறுக்கு ஒரு இதுலேயும் வச்சுருந்தா. இதுதான் வந்து ஹர்ஷனுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்களுக்கு என்ன லஞ்சு அப்படின்னு பார்த்தா கிருத்திகா என்ன பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு காரம் போட்டு கறிங்க, எண்ணெய் விட்டு கறி பொரியல், அதாவது பொரியல். அடுத்தது வந்து நிலக்கடலை, பட்டாணி எல்லாம் போட்டு லெமன் ரைஸு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கலந்து சாதம் செஞ்சு சாப்பிட்டு. சரி இன்றைக்கி இதோட வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த உருளைக்கிழங்கு ஒரு கேரட்டும் ஹர்ஷனிக்கு வேக போட்டு எடுத்து வச்சுருக்கா, பருப்பு எடுத்து வச்சுருக்கா. இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். ரெசிபிக்கு போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவோட ஒரு தொக்குங்க. பச்சை மிளகா தொக்கு இன்றைக்கி. இது வந்து ரொம்ப பாரம்பரியமான ரெசிபி. எங்கள் மாமியாரோட காலத்துலேருந்து எங்கள் மாமியார் அடிக்கடி செய்வாங்க இது. இது பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகாவோட இது செய்கிறது ரொம்ப இனிப்பு, இனி இனிப்பு காரம் உப்பு எல்லாம் அப்படியே ஒன்றா கலந்து இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க இந்த ரெசிபி. இது ஒன்று செய்வாங்க அடிக்கடி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை கட்டின்னு ஒன்று செய்வாங்கங்க. இந்த வேப்பிலை கப்பி கட்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா திருச்சி சைடில் ரொம்ப ஃபேமஸ் இது எங்களுக்கு. என்னென்னா ஒரு பித்தமோ இந்த மசக்கைக்கோ லேடிஸ்க்கு வயசானவங்க பித்தத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாதத்தோட தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. அது என்ன அப்படின்னா நார்த்த இலையோ அல்லது கடாரங்காய் இலையோ, முக்கால்வாசி நார்த்த இலை, அந்த நார்த்த இலையில செய்கிற ஒரு ரெசிபிங்க. இந்த வேப்பிலை கட்டி ரெசிபியும் நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு வீடியோ போடுறேங்க. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பச்சை மிளகாயில் ஒரு செய்ய போகிற ஒரு பச்சை மிளகாய் தொக்கு அப்படின்ற ஒரு ரெசிபி. இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கிலோங்க, கால் கிலோ இருக்கும் பச்சை மிளகா. தண்ணியே இருக்கக்கூடாது சுத்தமாக. நல்லா அலம்பிட்டு துணி போட்டு தொடச்சி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா ஒரு கால் கிலோ. குண்டு மிளகாயாக இருந்தாலும் சரி, நீட்டு மிளகாயாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பச்சை மிளகாயாக இருக்கணும், பழுக்கக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஒரு இவ்வளோ அளவுங்க, ஒரு பிடிச்ச பிடிக்க கொஞ்சம் கம்மி உப்பு, கால் கிலோக்கு கரெக்டாக இருக்கும் அது உப்பு. அடுத்தது வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலை சும்மா கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு இருக்கேன். அது நம்ம தேவைக்கு அளவு, நம்ம விருப்பம்தான். ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் அளவு புளிங்க எடுத்துட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லம். வெல்லம் பார்த்திங்கன்னா இந்த இதால் வந்து ஒரு கால் கப்புக்கு மேலே, கால் கப்பு சரியாக இருக்கும் வெல்லம் எடுத்துகிட்ருக்கேன். வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். தே தேவைக்கு வந்து தாளிக்கிறதுக்கு, கடைசியில் தாளிக்கிறதுக்கு இதுக்கு தாளிப்பு வேணாலும் கொடுக்கலாம், வேண்டானாலும் விட்டுடலாம், நம்ம விருப்பம்தான். தாளிப்புக்கு கொஞ்சம் கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம், நல்லெண்ணெய். இதுதாங்க இந்த ரெசிபிக்கு தேவையான பொருள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை மிளகாவை இப்படி நாலாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்படி குறுக்க திரும்பவும் ஒரு கட்டிங் இப்படி கொடுத்தா அது என்ன ஆகும்னா பச்சை மிளகா ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே அந்த விதை முதற்கொண்டு உங்களுக்கு நல்லா வதங்கும். அதுக்கோசரம் தான். இங்கே பாருங்கள், திரும்ப ஒரு தடவை பண்ணுறேன். இப்படி குறுக்க திரும்ப இந்த பக்கம் நீல வாக்கில் கட் பண்ணால் நாலு பீஸ் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்களா, தெரியுதா? ஆ, அப்புறம் குறுக்க ஒன்று இப்படி, அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா க பச்சை மிளகாவையும் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கணும். முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லெண்ணெய்ங்க, நல்லெண்ணெய் நல்லா ஒரு ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மிளகா நம்ம அப்படியே போடலாம். மிளகா நல்லா போட்டு நல்லா வதக்கணுங்க. மிளகாவை நல்லா வதக்கணும். அது வதங்கிறதுல தான் இருக்குது. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா, நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயிலோ இல்லை கடலெண்ணெய் எதில் வேணாலும் செய்யலாம். இது ஊறுகாய் போட, ஊறுகாய் மாதிரி தான் இதுவும். அதனால் ரொம்ப நாளைக்கு நமக்கு கெடாமல் இருக்கும், வயிற்றுக்கும் நல்லது அப்படின்றதுக்கோசரம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் நான். உங்கள் சௌரியம், அதெல்லாமே நம்ம சௌரியம் தான்.
நான் நல்லா வதக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இதை வதக்கி இந்த மேல் தோல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஆயிருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மேல் தோல்லாம் வெள்ளையாயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த ராஸ்மெல் போகிறதுக்கு நல்லா வதக்கிட்டிங்கன்னா இந்த காரம் அவ்வளோ தெரியாது உங்களுக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடணுங்க. பாருங்க, ஒரு தட்டில் கொட்டி இந்த மிளகா விதையோட கலர்லாம் அப்படியே ரெட்டாக மாறிடுது பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். கொஞ்சம் நெடியேற தான் செய்யும், கொஞ்சம் பார்த்துக்கணும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சியில் வந்து இதோட புளி உப்பு எல்லாம் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு கடைசியில் வெல்லம் சேர்க்கணும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறி போச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் இதோட இந்த மிளகாயோட கொஞ்சம் புளி உப்பு ரெண்டையும் சேர்த்துக்கணுங்க. இந்த உப்பு ஃபுல்லாகவே இதுக்கு சரியாக இருக்கும். உப்பும் போட்டாச்சு. இதோ இந்த புளி இதுக்குள்ளே கொட்டை கட்டை இல்லாமல் எடுத்துகிட்டு போடணும். இல்லைன்னா அந்த மிக்சி ஜாரில் உள்ள அந்த பிளேடு வீணாக போயிடும். அதனால் வந்து பார்த்தீங்களா இந்த கொட்டை இருக்குது பாருங்கள், இந்த கொட்டையெல்லாம் எடுத்துடணும். ஆ ஒன்றும் இல்லை, அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா மசியாக அரைஞ்சிருது. இப்போ இதுக்கு வந்து வெல்லம் வந்து ஒரு கால், இந்த கப்பால் கால் கப்புங்க. நான் அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் கால் கப்பு வெல்லம் இதில் போட்டுக்கணும். ரொம்ப நிறைய போட்டிங்கனாலும் அந்த காரம் உப்பு தெரியாமல் ஒரு இனிக்கும். அதனால் வந்து ஒரு கால் கப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ஒரு மாதம் தண்ணியே விடாமல் அரைக்கணுங்க. பச்சை மிளகா வதங்கி அந்த அந்த இதுலேயே வந்து அரைச்சிடலாம். நம்ம நல்லா தண்ணி விடவே வேண்டாம், அப்படியே அரைச்சிக்கலாம். கையை விட்டு மசிச்சிங்க கை எடுத்துங்க அப்படின்னா கை ரொம்ப எரியும். அதனால் வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் கடுகு மட்டும் தாளிச்சு கொட்டிடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு திரும்ப இதில் போட்டு வதக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஏன்னா ஏற்கனவே நல்லா வதங்கினதுனால வதக்கணும் அப்படின்றது தேவை கிடையாது. தாளிப்பு மட்டும் போடுவோம், தாளிப்பு போடணும், அவ்வளோதான். கடுகு, ரெண்டு வெந்தயம், அவ்வளோதாங்க. தாளிச்சிட்டு பார்க்கலாம். இது வந்து அப்படியே இதில் ஊற்றிக்க வேண்டியதுதாங்க. பாருங்க, இது சும்மா கொஞ்சமாக போட்டாலே போதுங்க, நிறைய இருக்கும். பாருங்க, பச்சை மிளகாய் தொக்கு ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்குது. வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது பச்சை மிளகாய் தொக்கு. இது வந்து திரும்ப ஒரு தடவை ரீகேப் பார்த்துடலாம் வாங்க. ஒரு கால் கிலோ வந்து பச்சை மிளகாவை நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா அதில் போட்டு வதக்கணுங்க. அது வதங்க வதங்க அந்த நல்லெண்ணெய் அத்தனையும் இழுத்துக்கும். இழுத்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மிளகா வந்து கலர் மாறி இருக்கும். கலர் மாறி அந்த நெடியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த ராஸ்மல் போக இருக்கும். அப்போ அந்த வதக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த இதுக்கு தொக்குக்கு. மற்றபடி ரொம்ப சிம்பிள் இது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வதக்கி எடுத்துட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, ஒரு பிடிச்ச புடி கால் கிலோக்கு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச புடி உப்பு கரெக்டாக இருக்கும் அந்த காரத்துக்கு. அதாவது அவ்வளோ உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக பிடிச்ச புடிக்கு கொஞ்சம் உள்ளடங்க. இது அவ்வளோ உப்பு போட்டிங்கன்னா இப்படி கையால் மொண்டிங்கன்னா இவ்வளோ வரும். ஸ்பூனால் எடுத்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம், பெரிய ஸ்பூனால் போட்டுட்டு அதை வந்து புளி உப்பு எல்லாத்தையும் வச்சு முதல்ல நல்லா மசி அரைக்கணுங்க. அந்த விதையே இருக்கக்கூடாது, ஃபுல்லாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கால் கப்பு வெல்லத்தையும் அதில் போட்டு அரைச்சி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் அதில் விட்டு கடுகு மட்டும், கடுகு ரெண்டு வெந்தயம் தாளித்து இதில் கொட்டிடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. வெண்பொங்கலுக்கு கேட்கவே வேண்டாம் நீங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு பட் ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, இந்த வயசானவங்க, கொஞ்சம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க, கேஸ் ட்ரபிள் உள்ளவங்க, பச்சை மிளகாய் சேராது எனக்கு அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை சாப்பிட வேண்டாம். மற்றவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். இதை பார்த்தீங்க அப்படின்னா பழைய சாதத்துக்கு இதை தொட்டுக்கிறதுக்கு வச்சுருவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து தீர தீர பண்ணிகிட்டே இருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லா இதுலேயும் இது ஒத்து வரும். சும்மா நிறைய போடக்கூடாது, நிறைய போட்டுனீங்கன்னா அது உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. சும்மா கொஞ்சோண்டு போட்டாலே போதுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தொட்டுன்னு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.